உனக்கு சிரமம், என்னாலையும் சுதந்திரமா இருக்க முடியாது. ஓகே, உன் இஷ்டம். ஆனா ஒரு கண்டிஷன், ரொம்ப குடிச்சிட்டு சகதியில பொரளக்கூடாது. இன்னைக்கு அப்படி நடக்காது. ஏன்? சௌமியா இல்லைன்னு தான் அப்படி. வீட்டுக்கு போகலாமா? போலாம். நடந்தார்கள். அலுவலகம் வந்து ஹீரோ ஹோண்டாவில் ஏறி வீட்டில் இறங்க, வாங்கண்ணா சௌமியா வரவேற்றாள். அவளுக்கு மதன் என்றால் உயிர். அண்ணா இல்லாத குறையை தீர்க்கும் மனநிறைவு. மேலும் சோகம் சுமப்பவன் என்னும் பரிவு. மதனும் அவள் மீது அன்பாக இருப்பான். ஒண்டியாய் பிறந்தவன், பாசம் காட்ட ஆள் இல்லாததால் இவள் மீது வாஞ்சை. அண்ணன் தங்கையாய் மாறி மாறி பாசம் பொழிவார்கள். மதன் எங்கு கிடைத்தாலும் சரி, இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை இவளை வந்து பார்த்து போவான். இல்லை என்றால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவான். சௌமியாவிற்கு அவன் வருவதில் உள்ளூர மகிழ் மகிழ்ச்சி, திருப்தி என்றாலும் தண்ணி அடிக்க வர வெறியேற்றுவாள். மதனுக்கு சளைக்க மாட்டான். அப்படிதான் வச்சுக்க, ஏன் உன்னையே பார்த்த திருப்தி, அப்புறம் அப்படியே தண்ணி அடிக்கிற சந்தோஷம். மறக்காமல் ஒப்புக்கொள்வான். அப்ப என்ன பார்க்க வரல? சிவபுண்ணியம் இடையில் நுழைவான். நீ இல்லாம இது ஏது? நண்பனை தேற்றுவான். எல்லோரும் மாறி மாறி பாசம் பொழிந்தாலும் அண்ணா திருமணம் செய்யணும் சௌமியா வற்புறுத்துவாள். அது முடிஞ்சு போன சமாச்சாரம். மதன் ஒரேடியாக மறுப்பான். திருமண பேச்சையே வெறுப்பான். வீடு சென்ற போது வாங்கனே சௌமியா வழக்கம் போல வாய் நிறைய வரவேற்றாள். சௌக்கியங்கள் விசாரித்தாள். இரவு ஃபாரில் இசை ரம்மியமாக ஒலித்து கொண்டிருந்தது. மதனுக்கு பாதி சுதி ஏதி ஏறியிருந்தது. சிவபுண்ணியம் செவனப்பை கிளாஸில் ஊற்றி பாதி முடித்திருந்தான். உனக்கு ரொம்ப மனக்கட்டுப்பாடு சிவம். அரை பாட்டில் எதுவும் கலக்காமல் ராவா அடிக்கிறத நீ எப்படிடா இப்படி மாறின? மதன் ஆச்சரியப்பட்டான். சிவபுண்ணியம் புன்னகைத்து கொண்டே தனக்கு வந்த ஆம்லெட்டை சாப்பிட்டான். மன்னிச்சுக்கோடா, இனிமே உன்னை சத்தியமா பாருக்கு கூட்டிட்டு வர மாட்டேன். பாட்டிலை எடுத்து அப்படியே குடித்தான். மதன் வருத்தத்துல நீ அதிகமா குடிக்காத, எழுந்திரி போகலாம். குடி குடியை கெடுக்கும். போதையில் புத்தி சொல்லாதடா, போதையும் ஏறாது புத்தியும் ஏறாது. பைத்தியம் பாவம் இல்ல. திடீரென்று ஏன் ராணி பேச்சு அவள் மேல் புத்தி சிவபுண்ணியத்திற்கு திக்கென்றது. சில பேருக்கு போதை ஏறினால் வீரம் வரும். டா டாய தள்ள தள்ளாடுவார்கள்.
பிடரியில் ஒன்று போட்டால் பொத்தென்று விழுவார்கள். இன்னும் சிலருக்கு போதையில் செத்துப்போன அம்மா, ஆத்தாள், அப்பா ஞாபகம் வரும். குலுங்கி குலுங்கி அழுகுவார்கள். இன்னும் சிலர் காரணம் காரியம் இல்லாமல் சிரிப்பார்கள். மதன் சிவபுண்ணியன் நண்பனை கூர்ந்து பார்த்தான். குடி தற்போது தங்கச்சிக்காக முடிச்சுக்கிறேன் மதன் சொல்லி எழுந்தான். வெளியே வந்தார்கள். நம்ம வீட்டுக்கு போனதும் எனக்கு வெளியே கொண்டு வந்து பாய போடு சொன்னான் மதன். வேணான், உள்ளாரையே படுக்கலாம். தமிழ்நாட்டு சரக்குன்னு நினைச்சு குடிச்சிட்டேன், போதை அதிகமா இருக்கு மாதிரி இருக்கு. வாந்தி எடுத்தாலும் கழுவி விட வசதி சுலோபம். சிவபுண்ணியம் மறுப்பு சொல்லவில்லை. அவன் சொன்னபடி பாயை போட்டு படுக்க வைத்த பிறகு மதன் குரட்டை விட்டு சுகமாக தூங்கினான். சிவபுண்ணியத்திற்கும் சௌமியாவிற்கும் தான் தூக்கம் வரவில்லை. என்னங்க சொல்லு, மதன் அண்ணா இப்படி குடிச்சு குடிச்சு அழிறாரே, குடும்பமாக கூடாதா? எவன் வேண்டாம்னா மனைவி செத்து போனதுல இருந்து பெத்தவங்க வற்புறுத்துறாங்க, இவன் தான் வேண்டாம் வேண்டான்னு தட்டி கழிக்கிறான். அதுக்காக நாமும் இதுவரை இப்படியே விட்டுறதா? என்ன செய்யணுங்கிற? புத்தி சொல்லி கல்யாண காட்சி இழுத்து பார் இழுத்தால் பார்க்கலாம். என்ன இப்படி விட்டேந்தியா சொல்றீங்க? ஒரு வருஷத்துல ஒருத்தியோட வாழ்ந்த வாழ்க்கை போதும்னு சொல்றான். ஏன் அவ அந்த அளவுக்கு கொடுமை செய்தாளா? அறையில நடந்த அம்பலத்துக்கு வரல, இவன் சொல்லல. உங்ககிட்ட கூடவா? ஆமா. என்னவாங்க இருக்கும்? மத்தவங்க ஆராய்ச்சி நமக்கு வேணாம். இப்ப என்ன தூங்க விடு. சிவபுண்ணியம் திரும்பி படுத்தான். என்ன காரணமாக இருக்கும்? சௌமியா யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கொட்டாவி விட்டாள். மூன்று மாதங்களுக்கு மேல் ராணியை பற்றி பேச்சே இல்லை. சிவபுண்ணியம், சேகர் இருவரும் ஆபீசர் ட்ரைனிங் என்று எல்லோரும் பெங்களூர் சென்று விட்டார்கள். அடுத்து அலுவலகம் வந்து வழக்கம் போல டீ குடிக்க வரும்போது ராணி இல்லை. ஏன் தினேஷ் ராணியை சொந்தக்காரங்க கூட்டி போயிட்டாங்களா? சிவா கேட்டான். தெரியலையே, பைத்தியத்தையாவது யாராவது திருப்பி புடிச்சுக்கிட்டு போறதாவது. கணேசுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த பொண்ணு வீட்டை விட்டு யாருக்கும் தெரியாம கிளம்பி இருப்பா. சம்பந்தப்பட்டவங்க கண்டுபிடிச்சி அழைச்சி போயிருப்பாங்க. நல்லது நடந்தா சரி. சிவபுண்ணியம் திருப்தியாய் தலையாட்டினான். இந்த திருப்தியையும் மாஸ்டர் கொடுத்தார். கணேஷ் டீக்கு ஆர்டர் கொடுத்து விட்டு மாஸ்டர் ராணி எங்க கேட்டான். அது டவுன்ல சுத்துது சொல்லி டீயே ஆற்றி வைத்தார். நீங்க கண்ணால பாத்தீங்களா? சிவா ஆர்வமாக கேட்டான். பார்த்தேன். அப்படி ஒரு இருக்காளா? யார் மாத்த முடியும்? டீ குடித்து விட்டு சென்றார்கள். ஆனால் அடுத்த நாளே ராணி பழைய இடத்திற்கு வந்து விட்டாள். பழைய வாழ்க்கையை தொடர்ந்து விட்டாள். மறுநாள் சேகர் ராணி கிட்ட எவனோ மண்டை உடைப்பட போறான், இல்ல சாவ போறான் என்று அலுவலகத்தில் பேச்சை தொடங்கினான். ஏன், என்ன விஷயம்? எல்லோரும் அவனை சுற்றி ஆவலாக அமர்ந்தார்கள். ராத்திரி நான் ரெண்டாவது ஆட்டம் சினிமா சினிமா விட்டு வரும்போது பெரிய கூத்து. என்ன நம்ம வங்கிக்கிட்ட ரோத்து போலீஸ் ஒருத்தனை போட்டு பின்னாங்க. என்ன சாருன்னு இவன் அங்க படுத்து கிடந்த பைத்தியத்திடம் போய் வாலாட்டி இருக்கான். நாங்க போகலன்னா செத்திருப்பான்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டார். எப்படி சார்? அது பள்ளி பள்ளிக்கூடத்து வராண்டாவுல வழக்கம் போல படுத்திருக்கு. குடிச்சிட்டு போற இந்த நாய் சும்மா இருக்காம அதுகிட்ட போய் மெல்ல படுத்து திடீரென்று முரட்டுத்தனமா அமுக்கியிருக்கான். அவ திமிரி இவனை ஒரே புடியா உயிர் நாடியா புடிச்சு பையனை மூச்சு திணற சாவறதுக்குள்ள நாங்க போய் நாலு நாலு போடு போட்டு இழுத்து வந்துட்டோம். ராணிய அடிச்சாங்க பாவம், அதை எதுக்கு அடிக்கணும், இவனை போட்டோம், அவ விட்டுட்டா முடித்தான். ஆள் யாரு? தினேஷ் கேட்டான். எவனோ டவுன் பொறுக்கி அங்க பிளாட் படத்துல படுத்திருக்கிறான். பிச்சைக்காரி அனாத புறம்போக்குகளிடம் இப்படி நடக்கிறது வழக்கம் போல. இவளிடம் வந்து வாலாட்டி இருக்கான், மாட்டிக்கிட்டான். எல்லா போலீஸ்காரன் தான் விபரம் சொன்னார். என்ன அநியாயம்! சிவபுண்ணியம் வாய்விட்டு சொல்லி தன் கொதிப்பை வெளிப்படுத்தினான். அநியாயம்தான். தண்ணி அடிச்சா பசங்களுக்கு தலைக்கால் தெரியறதில்ல போலிருக்கு. தினேஷுக்கு நெஞ்சு பொறுக்கவில்லை. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல, இப்படி இலவசமா பண்ணணும்னா சில பொறுக்கி போத அடிச்சிட்டு சுத்துது. கணேஷ் வெறுப்பை கொட்டினான். மாலை எல்லோரும் டீ கடைக்கு வரும்போது ராணி ஒதியன் மரத்தடியில் ரொம்ப சோர்ந்து படுத்திருந்தாள். உடல் இளைத்து போயிருந்தது. மாஸ்டர், ராணி எங்க? சிவா கேட்டான். என்னமோ தெரியல, அடிக்கடி வாந்தி மயக்கமா இருக்கா. என்ன மாஸ்டர் சொல்றீங்க? எல்லோரும் திடுக்கிட்டார்கள். கழுத டவுன்ல போய் என்னத்தை மேஞ்சிச்சோ தெரியல, உடம்புக்கு ஒத்துக்கல. இறக்கப்பட்டு நாம கவனிக்கிற மாதிரி அங்க எவன் கவனிப்பான்? எச்சிலை பொறுக்கியா இருப்பான். வயிற்றுல கோளாறு, ராத்திரி வேற அநியாயம். சுருண்டுட்டா மொரட்டு பைய. சார் கூட அவன் போலீஸ்ல அடிபட்டதை பார்த்தாரே. சேகரை காட்டினான். அவனுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. என்ன சார், என் என்னையே பா பார்க்கல? மாஸ்டர் அவனை கேட்டார். நாலஞ்சு பேர் நானும் சார் வரும் இருந்தோம். அவனை வேறு துணைக்கு அழைத்தார். இருட்டுல நான் கவனிக்கல. சேகர் சமாளித்து வழிந்தான். என்ன ஜென்மங்கள்! சிவபுண்ணியத்திற்கு வெறுப்பாய் இருந்தது. அலுவலகம் விட்டு வீட்டிற்கு சென்ற போது சௌமியா அந்த பைத்தியத்தை யாரோ கெடுத்துட்டாங்களோ இடியை இறக்கினாள். யார் சொன்னா? சிவபுண்ணியம் திடுக்கிட்டான். ஏரியா நர்ஸ் சொல்லிச்சு. யார்? வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு தெரு தெருவா வீடு வீடா போறாங்களே அவங்களா? அவங்களேதான். மாசமா இருக்காளாம். இது என்ன புதுக்கதை? இவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ராத்திரி ஒருத்தன் அவன்கிட்ட கலாட்டா பண்ணி மாட்டிக்கிட்டான். நீ சொல்றது அதுன்னு நினைச்சேன். ராத்திரி வேற விஷயம் நடந்திருக்கா? பாவிங்க எந்த பொண்ணுங்களையும் விட்டு வைக்க மாட்டாங்க போலிருக்கே.
ஒன்னும் நடக்கல. அவன் கத்த போலீஸ் புடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. விபரத்தை சொன்னான். ஆனா இது நெசம். சௌமியா உறுதி உறுதியாக சொன்னாள். எங்க கேட்டால்? இங்கு உள்ளவர்கள் இந்த வேலையை செய்திருப்பார்களா? யார் யார் மனதுக்குள் லிஸ்ட் போட்டான்? இரண்டு பள்ளிக்கூடத்திலும் தடித்தடியா இரண்டு வாட்ச்மேன்கள் இருக்கிறார்கள். ஒருத்தனுக்கு நாற்பத்தைந்து வயது, மனைவி இறந்து போய் பத்து வருடங்களாக ஒரு பிள்ளையுடன் கை சமையல். பள்ளிக்கூடத்தில் பகுதி நேர பணிப்பெண்ணை வைத்துக் கொண்டு காலம் தள்ளுகிறான். இன்னொருத்தன் இப்போதுதான் வேலைக்கு வந்திருக்கிறான். இளம் வயது, இருபத்தி ஏழு, திருமணம் முடிக்கவில்லை. எவ்வளோ ஒரு ஆசிரியையை கண்ணடித்து குற்றச்சாட்டு. டீ கடை மாஸ்டர், மனைவி மக்கள் எங்கே தொலைதூரத்தில் இருப்பதாக கேள்வி. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நாலஞ்சு நாட்கள் தங்கி வருவதோடு சரி. அப்புறமெல்லாம் கடையை குடித்தனம், காவல். சர்வர் அவன் சின்ன பையன், வயசு கோளாறு. கடைக்கு வரும் பெண்களை அடிக்கண்ணால் பார்ப்பதுண்டு. கெட்ட சவகாசம் தெரியவில்லை. பாய் கடை பேங்க் கடைக்காரன் ஒரு மாதிரி ஒரு சின்ன வீடு இருந்தாலும் படிக்கிற மாதிரி பெண்கள் வந்தால் மட்டுமே பல்லிழிப்பான். இவர்களில் யார் ராணியை கற்படுத்தியிருப்பார்கள்? பள்ளிக்கூட வாட்ச்மேன் இருவரும் ஒன்றாக கலந்து பேசி தூக்கி போய் பள்ளிக்கூட ச சந்திலேயோ அறையிலேயோ முடி முடிப்பதென்பது எவ்வளவு தூரம் சாத்தியம்? சர்வர் டீ மாஸ்டர் கூட தனித்து செய்ய சாத்தியம். சர்வர் இட்லிக்கு மயங்க மாத்திரை தூக்க மாத்திரை வைத்து கொடுத்து ஆளை சைக்கலாம். மாஸ்டர் யாருக்கும் தெரியாமல் கொடுத்த டீயில் பாலில் சமயம் பார்த்து கரைத்து கொடுத்து காரியம் சாதிக்கலாம். யார் குற்றவாளி? சிவபுண்ணியத்திற்கு தலை வெளி வெடித்துவிடும் போல் இருந்தது. மறுநாள் சிவபுண்ணியம் விஷயத்தை அலுவலகத்தில் வெளியிட்ட போது அனைவருக்கும் அதிர்ச்சி. இதை கண்டுபிடிச்சே ஆகணும். கணேஷ் ஆவேசப்பட்டான். கண்டுபிடிச்சி? தினேஷ் கேள்வி கேட்டான். போலீஸ்ல ஒப்படைக்கணும். அவார்டு தருவாங்கன்னு நினைக்கிறியா? குற்றவாளி சும்மா விட்டுறாதடா. போலீஸ் எல்லாம் இப்ப அக்கறையே வேலை செய்யறதில்ல. ரோட்ல விபத்து அடிபட்டு கிடந்தாலும் யாராவது கேஸ் வந்து கொடுத்தா பாத்துக்கலான்னு திருப்பிக்கிறாங்க. சைக்கிள் இருசக்கர வாகனங்கள் திருடினப்ப புகார் கொடுத்துட்டு போங்கன்னு தாளோடு முடிச்சுக்கிறாங்க. வீட்டுல திருடுனா வந்து பாக்குறதோட சரி. அடிச்சான் புடிச்சான்னு கேஸ்னா கிடைச்சவனை புடிச்சு போய் ரெண்டு பக்கமும் காசு வாங்குறதோட சரி. இப்ப எல்லாம் எம்எல்ஏ அமைச்சர் சொன்னா கூட ஆடுறது கிடையாது. முதலமைச்சர் சொல்லணும். போலீஸ்காரங்க எல்லாம் சரியான நேரத்துக்கு சீருடையில வந்து காவல் நிலையத்துல உட்கார்ந்து கள்ள கள்ளச்சாராயம் அது இதுன்னு வர்ற மாமூலை வாங்கி போடுறதோட சரி. சேகர் நிறுத்தினான். அப்போ இந்த விஷயத்துல அக்கறை காட்ட வேண்டாம்ங்கிறியா? சிவபுண்ணியம் பரிதாபமாக கேட்டான். அக்கறை காட்டி புண்ணியம்? சேகர் எதிர்கேள்வி கேட்டான். பாவம், ஒரு உயிர் இல்ல ரெண்டு மெல்ல சொல்ல எல்லோருமே யோசித்தார்கள். ஆளை பிடிச்சி பாதிக்கப்பட்டவ அடையாளம் காட்டினா கூட பைத்தியம்னு கோர்ட்டே ஒதுக்கும். அப்புறம் என்ன போலீஸ் சுண்டக்காய், மரபணு சோதனை, அது இதுன்னு சிவப்புண்ணிய நம்பிக்கையை இழக்காமல் இழுத்தான். எல்லாம் செய்யலாம் சரி, செலவு மெனக்கெடும், குற்றவாளிகளுக்கும் நமக்கும் தான் விரோதம் வரும். இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். தினேஷ் நியாயத்தை சொன்னான். வேணும்னா இன்னொன்னு செய்யலாம், குற்றவாளி யாருன்னு தெரிய விசாரிக்கலாம். அதையும் நாசுக்காக தான் விசாரிக்கணும். இது எல்லோருக்கும் ஏற்படி ஏற்புடையதாக இருந்தது. கொஞ்சம் துணிஞ்சி அந்த பாவியை பிடிச்சி ஏண்டா இப்படி செஞ்சேன்னு சட்டையை பிடிக்கலாம், சபிக்கலாம். அதை தவிர வேற ஒன்னும் செய்ய முடியாது. விசாரிக்கலாம், சாயந்தரம் தொடங்கலாம் சிவா சொல்ல எல்லோரும் தலையசைத்தார்கள். திட்டம் போட்டார்கள். சிவபுண்ணியம், கணேஷ், தினேஷ், சேகர், சிவா அனைவரும் இரவு ஏழு மணிக்கு அந்த வேலையை தொடங்கினார்கள். எல்லோரும் வாக்கிங் செல்வது போல சாதாரண லுங்கி சட்டையில் பள்ளிக்கூடம் சென்றார்கள். முதல் பள்ளிக்கூடத்தில் இரவு காவலாளியான அந்த வாலிபன் இருந்தான். நல்ல நில ஒளி, உட்காரலாமா கேட்டு அமர்ந்தார்கள். அவன் சந்தேகப்படும் அளவிற்கு நிலா காய வந்தோம் சிவா சொன்னான். அவன் ஆட்சேபனை எதுவும் சொல்லவில்லை. அந்த பைத்தியம் பாவமில்ல. சேகர் மெல்ல அவனிடம் பேச்சு கொடுத்தான். ஆமாம் சார். அவனும் வருத்தப்பட்டான். அவள் கர்ப்பமாக இருக்கிறாளாமே. தினேஷ் விஷயம் தெரியாதவன் போல இடையில் புகுந்தான். ஆமாம் சார், டீச்சருக்கு டீச்சருங்க குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க. யாரா இருக்கும் தெரியல சார். நீ நைட் வாட்ச்மேன், ராத்திரியெல்லாம் தூங்காம காவல் காக்கிற உத்தியோகம், உனக்கு தெரியலங்கிற ஆச்சரியம். சிவபுண்ணியன் அவை வாயை பிடுங்கினான். எங்க சார், எனக்கு பத்து மணி வரைக்கும் முழிப்பு, அப்புறம் தூங்கிடுவேன் யதார்த்தமாக சொன்னான். அப்போ காவல்? சிவா ஆளே ஆச்சரியமாக பார்த்தான். இவ்வளோ பெரிய கட்டிடம் இடத்தை நான் மட்டும் ஒருத்தனா எப்படி காவல் காக்க முடியும்? என்கிட்ட கத்தி கபடா இருந்தா கூட நாலு பேர் வந்தா என்னை ஒருத்தனால சமாளிக்க முடியாது. இங்கே எனக்கு ஏதாவது நடந்தால் கேட்க நாதி கிடையாது. அசம்பாவிதம் தகவல் கொடுக்கத்தான் நான் சொன்னான். அதைவிட நீ முழிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துல அவகிட்ட எவனாவது வாலாட்டம் அப்படி ஒன்னும் தெரியல சார். எதிர் பள்ளிக்கூட வாட்ச்மேன் எப்படி? புரியாமல் பார்த்தான். பொண்ணுங்க விஷயத்துல யோக்கியன் சார். அவர் யா யாரோ ஒருத்திய வச்சிருக்காருன்னு அவளோட சரி சரி சார். இவனிடம் விசாரணை வீண் உணர்த்த கணேசன் போவலாம் எழுந்தான். மற்றவர்களும் அவனை தொடர்ந்து வெளியே வந்தார்கள். இவனை பத்தி அந்த ஆள்கிட்ட விசாரிச்சதான் சரியான தகவல் கிடைக்கும் சொல்லி கணேசன் பிரதான சாலை செல்வது மாதிரி போக்கு காட்டி எதிர்பள்ளிக்கூடத்தை நோக்கி நடந்தான். இவர்கள் சென்ற போது அவர் பீடி பிடித்துக் கொண்டிருந்தார். ஆட்கள் கூட்டம் வருவதை பார்த்து மிரண்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.